வாடினேன் வாடி வருந்தினேன் மனதால் பெருந்துயரிடும்பயில் பிறந்தேன். வாடினேன் வாடி வருந்தினேன் மனதால் பெருந்துயரிடும்பயில் பிறந்தேன். கூடினேன் கூடி இளவர் தம்மோடு அவர் தரும் கலவியை கருதி ஓடினேன் ஓடி உய்வதற் பொருளாய் உணர்வேனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயண வேணு நாமோ. நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயண வேணு நாமம். நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயண வேணு நாமம். ஓடினேன் ஓடி உய்வதற் பொருளாய் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து கூடினேன் கூடி இளவர்தமோடு அவர் தரும் கலவியை கருதி கோவிந்த கோவிந்த கோபால ராதா ரமணாம் கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா பட்சி வாகனா பதித்த புவனா பார்க்கடல் உய்த்திடும் கண்ணா பட்சி வாகனா பதித்த புவனா பார்க்கடல் உய்த்திடும் கண்ணா உற்றாதாரா ஓ நரசிம்மா ஓரடி அளந்த மாயோன் மருகா கோவிந்த கோவிந்த கோபால ராதா ரமணா பக்தர் போற்றும் பக்தராஜலனே நாராயணா அறிவோம் நாராயணா பாருளாவும் பரமதயாளா நாராயணாம் அறிவோம் நாராயணாம் பக்தர் போற்றும் பக்தராஜலனே நாராயணா அறிவோம் நாராயணா பாருளாவும் பரமதயாளா நாராயணா அறிவோம் நாராயணா. திருப்பதி மலை மேல் இருப்பவனே தீராத வினைகளை தீர்ப்பவனே ஏழுமலையான் திருப்பதி அவன் வாழும் வெங்கடாஜலபதி கோவிந்த கோவிந்த கோபால ராதா ரமணா. பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களேன் எங்கள் பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களேன். என்னாலும் அவன் நாமம் சொல்லுங்கள். இல்லை, அதுக்காண்டி இங்கே யாரோ வந்தாங்க. அது அதான் என்ன இல்லை, அதுக்காண்டி டுவெண்ட்டி லோ.